வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை மூடி மறைக்கிற ஒரு நபரா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை மனசுக்குள்ளேயே மூடி மறைச்சிக்கிறீங்க அப்படின்னாக்கா என்ன மாதிரியான பிஹேவியர்ஸை, நடத்தைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக முக்கியமாக ஒரு ஆறு விதமான நடத்தைகளை, அறிகுறிகளை நம்ம இந்த வீடியோவில் விளக்கி சொல்ல போகிறோம். இந்த ஆறு அறிகுறிகளில் எத்தனை அறிகுறிகள் உங்களுக்கு பொருந்துது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற நிறைய நபர்கள் தங்களுடைய உணர்வுகளை, உணர்ச்சிகளை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்காதவங்களாக தான் இருக்காங்க, பேசாதவங்களாக தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே ஒழிச்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, யாருக்கிட்டையும் அதை பற்றி தெரியப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது அந்தளவுக்கு சரியான ஒரு விஷயமா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. சரியான ஒரு நபர்கிட்ட நம்ம மனசில் இருக்கிற உணர்ச்சிகளை நிச்சயமாக வெளிப்படுத்தி தான் ஆகணும். ஒருவேளை மறைச்சா அவங்க பிஹேவியர் எப்படியெல்லாம் வெளிப்படும், நீங்கள் உண்மையிலேயே மறைச்சு தான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு இந்த வீடியோ விளக்கி சொல்ல போது நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நீங்கள் எப்போதாவது தான் எப்பயாவது தான் அழுவீங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் மூடி மறைக்கிறீங்க அப்படின்னாக்கா எப்பயாவது தான் நீங்கள் அழக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட திடீர்னு வெடித்து கத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. எப்படி? அடிக்கடி அழமாட்டீங்க, மனசுக்குள்ளேயே அமுக்கி அழுத்தி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. ரேராக தான் அந்த அழுகன்றது கண்ணில் கொஞ்சமாக தான் வரும். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட திடீர்னு வெடித்து ஓவராக கத்தக்கூடிய ஒரு உணர் ஒரு உங்களுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. ஸோ இது வந்து உங்கள் ம உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க, யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் சகஜமாக ஒரு ஈஸியாக ஒரு ரிலாக்ஸாக உணராத போது, ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஈஸியாக உணராத போது உங்களை நீங்களே என்ன பண்ணுவீங்கனாக்கா டிஸ்ட்ராக்ட் பண்ண முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க, திசை திருப்பிகிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, உங்கள் ரூமில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ரிலாக்ஸாகவோ இல்லை ஒரு ஈஸியாகவோ நீங்கள் இல்லை, ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டில் இருக்கீங்க, ஒரு அசௌகரியமாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு சகஜமாக இல்லை, அப்படி சகஜமாக உணராத போது உங்களை நீங்களே ஏதாவது பண்ணி நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், என் மைண்டை மாற்றணும், என் மைண்டை வேறு பக்கம் செலுத்தணும், என் மைண்டை வேறு பக்கம் திசை திருப்பணும் அப்படின்னு எனி டைமும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த முயற்சி பண்ணுற நேரமானது ரொம்ப அதிகப்படியான நாளை எடுத்துக்கும் ஒரு நாளில், சரிங்களா? இப்படி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் மூடி மறைக்கிறீங்கன்னு அர்த்தம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னாக்கா அழமாட்டிங்க, வெடிச்சு கத்துருவீங்க. ரெண்டாவது அறிகுறி என்னன்னாக்கா எப்போ பாரு மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. மூணாவது அறிகுறி என்னன்னாக்கா உங்களை சுற்றி உள்ளவங்க, உங்களோட இருக்கிறவங்க, உங்களோட பணிபுரிகிறவங்க, உங்களுடைய அண்டையாளர்கள், வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க அவங்க வந்து உங்களை பார்க்குறத விட அவங்க வந்து உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இவர் இந்த மாதிரியான ஆள், இந்த மாதிரி நபர்னு பார்ப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு வியூ இருக்கும், உங்களை பற்றி ஒரு வியூ இருக்குது. இவர் பொறுமையான நபர், இவர் அமைதியான நபர், இவர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவர் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையில் நீங்கள் வந்து அப்படி இருக்க மாட்டீங்க. அவங்க பார்க்குறத விட, அவங்க உங்களை நினைக்கிறத விட நீங்கள் ரொம்ப வித்தியாசமாகவும் வேறு விதமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க உங்களை பார்க்குறதுக்கும் ரியலாக நீங்கள் உங்களை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்படி வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் மனசில் நீங்கள் நிறைய விஷயத்த மறைச்சி வச்சுருக்கீங்க, யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணலை, உணர்வுகளை நீங்கள் ஒளிச்சு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். நாலாவது அறிகுறி என்னன்னு பார்ப்போம். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள், ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்கன்னு வச்சுங்க. ரொம்ப இமோஷ்னலாக ஆகக்கூடிய நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்கனாக்கா உங்களை சுற்றி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. அவங்கள உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது, அவங்கள உங்களால் ஏற்றுக்கவே முடியாது, அவங்களோட ஒத்து போகவே முடியாது. அவங்களோட இருக்கும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. அதாவது ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா உங்கள் மனசுக்குள்ளே நிறைய ஃபீலிங்ஸை நீங்கள் மூடி மறைச்சிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஐந்தாவது அறிகுறிகளை பார்க்கலாம். இந்த ஐந்தாவது அறிகுறிகள் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் வாழ்க்கை அனுபவத்தை ஒரு மூன்றாவது கோணத்துலேருந்து பார்க்குறவராக இருப்பீங்க. அது என்ன மூன்றாவது கோணம் அப்படின்னாக்கா தேர்ட் பர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னாக்கா அதுக்கு ரெண்டு விதமான பக்கம் இருக்குது, நல்லது கெட்டது, நல்லவங்க கெட்டவங்க, சரி தப்பு, இது மாதிரி ரெண்டு விதமான கோணங்கள் இருக்கு இல்லையா. மூன்றாவது கோணம்னு ஒன்று இருக்குது. இது சரியா இது தவறா, இந்த டைமில் செஞ்சால் இது சரி, அந்த டைமில் செஞ்சால் அது தவறு, இந்த மாதிரி டைமில் இவங்க நல்லவங்க, அந்த மாதிரி டைமில் இவங்க கெட்டவங்க, இப்போ கெட்டவங்களாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நல்லவங்களாக இருக்குது, இப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது மற்றவங்க ஒரு விஷயத்தை பார்க்குறதுக்கும் நீங்கள் மூன்றாவது கோணத்தில் வேறு விதமாக வித்தியாசமாக எல்லாத்தையும் பார்ப்பீங்க. உங்களை வித்தியாசமாக பார்ப்பீங்க, ஃபேமிலியை, சொசைட்டியை, லைஃப்பை, இந்த உலகத்தை ஒவ்வொன்றையும் நீங்கள் வேறு ஒரு ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும் உங்களுடைய எண்ணங்கள். அப்படி இருக்குன்னா கூட நீங்கள் மனசை வந்து எதையும் வந்து வெளியே சொல்லாமல் ரொம்ப மறைச்சி வச்சுருக்கீங்க, மூடி வச்சுருக்கீங்க, இமோஷன்ஸை அழுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய உணர்வுகள் இருக்கு இல்லையா, அது எந்த மாதிரியான உணர்வாக வேணால் இருக்கலாம். அது கோபமாக இருக்கலாம், ஆசையாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம். இது ஒரு உணர்வு வந்து உங்ககிட்ட வெளிப்பட்டுடுச்சு. அது வெளிப்பட்டுடுச்சு இல்லையா, அது ஏன் வெளிப்பட்டுச்சு அப்படின்லாம் ஆராய மாட்டீங்க. அது நியாயப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. நான் பண்ணது சரிதான், எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, நான் பண்ணது கரெக்டு தான், அதில் என்ன தப்பு இருக்குது, எல்லாரும் பண்ணுறதை நான் பண்ணேன், நான் பண்ணுறது சரிதானே, இந்த மாதிரி பேசுவாங்க. அதாவது இப்போ நானே வந்து ஒரு உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா அந்த உணர்ச்சி வந்து ஏன் வந்துச்சு, இந்த டைமில் நான் இப்போ வெளிப்படுத்துறது சரியா, இவங்கக்கிட்ட வெளிப்படுத்துறது சரியா, இந்த மாதிரி நான் பண்ணது சரியா அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணாமல் சரிதான், கரெக்டு தான், அது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்து, அதெல்லாம் வந்துருச்சு, வந்தது சரிதான், யாருக்கு தான் வராது அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரினா ஒரு ஆறு விதமான அறிகுறிகளை சொல்லியிருக்கேன். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். இதில் எத்தனை அறிகுறிகள் உங்களுக்கு பொருந்ததுன்னு பாருங்கள். அப்படி இருக்குன்னு அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உங்களுடைய உணர்ச்சிகளை மூடி மறைச்சி வச்சுருக்கீங்க, யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்காக இந்த வீடியோ மூலமாக நீங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரல. உங்களுக்கு நம்பகமானவர்கிட்ட உங்கள் மனசு விட்டு நீங்கள் பகிர்ந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பகிர்ந்துக்க முடியல அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு உளவியலாளரை சந்தித்து உங்கள் மனசில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் உளவியல் சிகிச்சை பெறலாம், உளவியல் ஆலோசனை பெறலாம். அதன் மூலமாக உங்கள் மனசை நீங்கள் சீர்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து மறைச்சி வச்சுக்கிட்டே இருக்கீங்கனாக்கா அது டிப்ரெஷனாக மாறுறதுக்கோ இல்லை ஒரு ஆன்சைட்டியாக மாறுறதுக்கோ மனம் சார்ந்த பிரச்சனையாக மாறுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.